Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முடி உதிர்வுக்கு ஒரு தீர்வு, அதுக்கு ஆயில் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பற்றி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேம்பாலம் பட்டை, இதை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா முடி நமக்கு எப்படி சடை பிடிச்சா இருக்குமோ அந்த மாதிரியே சுருண்டு சுருண்டு நீட்ட நீட்டமாக இருக்கும். நம்ம தான் அதை ஒடிச்சு வச்சுக்கணும். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நல்ல முடி வளர்ச்சியும் தூண்டும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் வச்சுருக்கேன். முடி வளர்ச்சிக்கு கருஞ்சீரகத்தோட பங்கு நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் வாசத்துக்காக வெற்றி வேர் எடுத்திருக்கேன். வெற்றி வேரில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியதுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இப்போ ஒரு ஹேர் ஆயில் ரெடி பண்ணிடலாம். வீட்லேயே ரெடி பண்ணக்கூடியது, ஈஸியாக ரெடி பண்ணலாங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி கொஞ்சம் சூடேறட்டும். இது இது மேலே நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாங்க. இந்த பாத்திரம் கொதிக்கிற தண்ணி இதில் படாத அளவுக்கு கொஞ்சம் உயரமானதாகவும் அகலமானதாகவும் பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உள்ளே ஒரு ஸ்டாண்டு சேர்த்து அது மேலே தூக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெயாக நம்ம பார்த்து சேர்த்துக்கணும். அப்போ தான் முடி வளர்ச்சிக்கு நமக்கு நல்ல ஒரு தூண்டுதலாக இருக்கும். கடையில் வாங்குகிற எண்ணெயெல்லாம் அவ்வளோ ஒரு சுத்தமானதாக இருக்காது. இப்போ இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு கருஞ்சீரகம் போட்டிருக்கேன். அடுத்தது வேம்பாலம் பட்டை போட்டிருக்கேன். வேம்பாலம் பட்டை உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. போடும்போது சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்கோங்க. அது கூட வெந்தயம், அப்புறம் வந்து வேற்றுவேர், இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு அந்த தண்ணியிலேயே மிதமான சூட்டில் வச்சு நம்ம சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் அந்த மாதிரி மிதமான சூட்லேயே நம்ம சூடுபடுத்தி எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஆயில் மாறி வரும். இந்த கலரோடு நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடணுங்க. ஆஃப் பண்ணி ஒரு நைட்டு ஃபுல்லுமே இந்த வேம்பாலம் பட்டை இந்த எண்ணெயில் நல்லா ஊறி வரணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு கலரையும் வாசத்தையும் நமக்கு கொடுக்குங்க. இது ஒரு இரவு முழுதும் ஊற வச்சு எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நல்ல கலராக நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இது இயற்கையாகவே உள்ள ஒரு கலரு. வேம்பாலம் பட்டை இந்த கலர் நமக்கு கொடுக்கும். இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து இன்னொரு மெத்தடில் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெயில் இந்த பொருள் எல்லாத்தையும் ஊற வச்சு வெயிலில் வச்சிட வேண்டியதாங்க. வெயிலில் ஒரு மூணு நாலு நாளைக்கு வச்சு வச்சு எடுத்தோம்னா இந்த இதெல்லாம் இந்த பொருளெல்லாம் அதில் ஊறி இந்த மாதிரி நமக்கு எண்ணெய் ரெடி பண்ணிக்கலாம். இல்லை உடனே வேணும்னாக்கா இந்த மாதிரி டபுள் பாயில்டு மெத்தடில் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாங்க. நான் வடிகட்டிட்டேன். எண்ணெயை காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு.
இந்த எண்ணெய் முடி கொட்டுதலை நிறுத்தி அடர்த்தியான நீளமான கூந்தல் வளர்வதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கும். நரைமுடி வருவதை தடுக்குங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் அப்ளை பண்ணிவிட்டு முடி கொட்டுதுன்னு அப்படியே விட்டுறாதீங்க. பதினஞ்சு நாள் இருபது நாள் கண்டினியூவாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வாங்க. நல்ல ரிசல்ட்டை நமக்கு கொடுக்குங்க. இயற்கையான முறையிலே வீட்டிலே சூப்பராக ரெடி பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.